ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த லினன் காட்டன் சொன்னேன்ல, அந்த தான் இது. இது வந்து பொங்கல் காட்டன். இது எல்லாமே ட்ரெண்டிங் சரி, இப்போ புதுசாக வந்துருக்கு நம்ம KM textile இல். ஸோ அது பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் காம்பினேஷன், இது சிங்கிள் பார்டர் காம்பினேஷன்ல வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி வந்துருவாங்க, சைடில் பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி வந்துடும். ஸோ மாங்காய் டிசைனில் வந்துருவாங்க. ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம KM textile தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா அதே சாரீ தான். சாரிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ ஸ்பெஷலான சாரீ, அந்த சாரீ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன வீடியோ இருந்தாலும் கேட்குறீங்க, அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நடிச்ச படம் இதுதாங்க, லியோன்ற சாரீ தாங்க. லியோ சாரியும் அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டன்ல உங்களுக்கு லினன் காட்டன் மாதிரி சாரி. ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க அப்படியே ஒன்றா பார்க்கலாம்.
லினோவும் லியோவும் லினோனும் பார்க்க போகிறோம்.
ஆமா, லியோவும் லிலோன் காட்டன் பார்க்க போறோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். நம்ம KM textile எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கறது பாத்தீங்கன்னா அந்த லினன் காட்டன் சொன்னேன்ல, அந்த தான் இது. இது வந்து பொங்கல் காட்டன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஃபெஸ்டிவலுக்கு பார்த்தோம்னா ரொம்ப கிராண்டா இருக்கும்.
இது கோல்டு ஜரியா காப்பரா?
பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு ஜரிகை இருக்கும், காப்பர் ஜரிகை இருக்கும். இது கோல்டு ஜரிகை இருக்கும், நீங்க பாத்துருக்கீங்க. ஸோ மாடல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர் பேக்கிங்லேயே வரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இது காட்டன்லேயே வரும் உங்களுக்கு, நார்மலாக இந்த மாதிரி சாரிலேயே வரும், பட்டுலேயும் வரும், ரெண்டு டைப்லேயே வரும் இந்த சாரி எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேரளா டைப்ல செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த சேலை. ஸோ இது ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 800 850 ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம KM textile இல். ஸோ அதான் நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் பண்ணணும் இந்த ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி நல்லா நார்மலாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கிஃப்டாக கூட கொடுக்கலாம் இந்த சாரியை. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரி. ஸோ அப்படியே வாங்க ஒவ்வொன்றா காமிக்கிறேன் என்னென்ன கலர் இருக்குன்னு.
என்ன காஸ்ட் இருக்கும்?
ஸோ அதான் இது 800 850 ரேட்டுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ரேட்டு ஸோ 800 ரூபா தான் வரும் இந்த சாரியை ரேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் வந்துருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் வரும். கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா ஒரு 20-30 கலர்ஸ் மேலே இருக்கும் நம்ம KM textile இல். பாருங்க, ஆஷ் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரி எடுத்துட்டோம்னா மடிப்பு போயிடும், அதுக்காண்டி தான் நம்ம ஓப்பன் பண்ண மாட்டோம் இதை. இந்த சாரி வந்து நீங்கள் ஒன்று கூட நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது 500 ரூபாய்க்கு மேலே வந்துருதுல, 800 ரூபா வந்துருது. இந்த ஒரு சேலை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். ஸோ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அந்த தாங்க. ஸோ லெக்சரர்ஸ் இந்த மாதிரி டீச்சர்ஸ் இந்த மாதிரி நார்மலாக எல்லாருமே ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி நார்மலாக இது கட்டுறதுக்கு இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த சாரி. ஸோ என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி சாரீலாம் கட்டுற மாதிரி வராதுல்ல. ஸோ ட்ரெடிஷ்னல் சாரி அது. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா லியோ சாரி தான் இது. சூப்பராக இருக்கு பாருங்க சேலை, அவ்வளோ இதாக கொடுத்துருக்காங்க, யூனிக்காக இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள காப்பர்லேயே செதுக்கியிருக்காங்க எல்லாமே, சின்ன சின்ன இது கொடுத்து டிசைன் கொடுத்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ளவர், இது வந்து இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நூலில் கொடுத்துருக்காங்க இது. ஸோ இது நூலில் வந்துடும், இது ஜருகையில் வருது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ல செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர், இது சின்ன பார்டரும் வரும், பெரிய பார்டர் வரும். இந்த மாதிரி பெரிய லாங் பார்டர் இருக்கு, பெருசாக வந்துடும். ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உள்ள அப்படியே. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி வந்துருவாங்க, சைடில் பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி வந்துடும். ஸோ மாங்காய் டிசைனில் வந்துருவாங்க.
ஸோ இதுல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கு, நிறையா கலர்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. ஸோ இது ஒரு கலரு, பிங்க் கலர்லேயே செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தாங்க வரும். 500, 550 அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும் இந்த சேரீயை. 550 ரூபாய்க்கு இப்படி ஒரு பட்டு சேலை அப்படின்னு தானே நினைப்பீங்க. ஆனால் நம்ம KM textile ல நம்ம கொடுத்து கொடுப்போம் அந்த ரேட்ல. அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது மடிப்பு பார்த்தீங்கன்னா பெரிய மடிப்புல வரும். ஸோ அதே லியோ சேரீ வந்து இந்த மடிப்புலையும் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த மடிப்புலையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். இது எல்லாமே ட்ரெண்டிங் சாரி, இப்போ புதுசாக வந்துருக்கு நம்ம KM textile இல். ஸோ அது பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் காம்பினேஷன், இது சிங்கிள் பார்டர் காம்பினேஷன்ல வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே மட்டும் சிங்கிள் பார்டர் மட்டும் தான் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்லேயே வந்துருது பாருங்க. ஸோ இதெல்லாம் காப்பரில் வந்துருது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நம்ம KM textile வாங்க, இந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ நாள் இருக்குன்றது தெரியாது. ஸோ பாருங்க, இது ஒரு கலரு. ஸோ கலர்ஸ் மட்டும் பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. இந்த 3 கவுண்ட்டு கலர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கலர்ஸ் இந்த மாதிரி வந்துடும். அப்படியே எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருவோம் அப்படியே. ஸோ இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் துணியை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் நேரில் வர முடியல, ஆன்லைனில் பண்ணோம்னா பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். அதை இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 அப்படின்றப்ப நீங்கள் இந்த ஒரு சேலை எடுத்தால் நீங்கள் போதும். நம்ம KM textile க்கு கால் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து எடுத்துருங்க.